ஹலோ விவேஸ், அனைவருக்கும் வணக்கம். ராதையின் மரணத்துக்கு பிறகு கிருஷ்ணர் என்ன செய்தார் தெரியுமா? நாம் சிறுவயது முதல் கேட்டுக்கொண்டிருக்கும் காதல் கதைகளில் மிகவும் புகழ்பெற்ற காதல் கதை என்றால் அது கிருஷ்ணர் மற்றும் ராதையின் காதல் கதை தான். இந்த காதல் கதை இன்றும் அழியாமல் இருக்க காரணம் கிருஷ்ணர் கடவுள் என்பதால் மட்டுமல்ல, அவர்களின் காதலில் இருந்த தூய்மையான அன்பும் அவர்களுக்கு இடையே இருந்த மகத்துவமான காதலும் தான். அவர்களின் காதல் அனைத்தையும் கடந்தது. காதல் என்பதை காட்டிலும் அவர்களுக்கு இடையே பவித்திரமான நட்பும் அவர்களின் ஆன்மாவிற்குள் இருந்த பவித்திரமான இணக்கமும் தான் அவர்களின் உறவை உலகம் போற்றும் ஒன்றாக மாற்றியுள்ளது. அவர்களுக்குள் இருந்த அன்பு ராதையின் மரணம் தாண்டியும் தொடர்ந்தது. ராதைக்கும் கிருஷ்ணருக்கும் இடையில் இருந்த அன்பிற்கு ஆதாரமாக இருந்தது அந்த புல்லாங்குழலை கிருஷ்ணர் ஏன் தன் கைகாலே உடைத்தெறிந்தால் தெரியுமா? அதற்கான பதிலை பார்க்கலாம். கம்சனை வதம் செய்ய கிருஷ்ணரை அவதரித்த திருமால் தன் பால்ய பருவத்தையும் பதின பருவத்தையும் பிருந்தாவனத்தில் கழித்தார். கிருஷ்ணரின் சேட்டைகளை அனைவரும் ரசித்தாலும் அனைவருக்கும் மேலே கிருஷ்ணர் மீது அதிக அன்பு வைத்து அவரை நேசித்தது ராதைதான். அந்த காலகட்டத்தில் கிருஷ்ணர் தனக்கு முக்கியமானதாக நினைத்தது இரண்டை தான். ஒன்று அவரின் புல்லாங்குழல், மற்றொன்று அந்த புல்லாங்குழலை விரும்பும் அவரின் அழகிய ராதை. கிருஷ்ணரின் சாகசங்கள், வசீகரம், சேட்டைகள் என அனைத்தும் மற்றவர்களை கவர்ந்தாலும் ராதை கிருஷ்ணரை நோக்கி ஈர்த்தது அவரின் குழலில் இருந்து எழும் இனிமையான இசைதான். கிருஷ்ணர் எப்போதும் கையில் குழலுடன் இருக்க காரணமும் ராதைதான். சில காலத்திற்கு பிறகு கிருஷ்ணரும் ராதையும் பிரிந்துவிட்டாலும் அந்த புல்லாங்குழல் எப்போதும் கிருஷ்ணருடன் தான் இருந்தது. சூழ்நிலைகள் அவர்களை பிரித்தாலும் அந்த குழலின் இசை அவர்களின் ஒருவர் மீதான ஒருவரின் நேசத்தை அதிகரித்துக் கொண்டுதான் இருந்தது. கிருஷ்ணர் அவரின் இளமை காலம் முழுவதும் தன் மனதார விரும்பிய அதே சமயம் திருமணம் செய்து கொள்ள முடியாத ராதைக்கு பிடித்த புல்லாங்குழலுடன் தான் காட்சியளிப்பார். 8 பிரதான மனைவிகள், அதாவது 16,000 கோபியர்களை மணந்த பின்னரும் கூட ராதையின் மீதுள்ள அவரின் அன்பு அப்படியே தான் இருந்தது. கம்சன் வதத்துக்கு பின் கிருஷ்ணர் பிருந்தாவனத்தில் இருந்து மதுராவுக்கு செல்ல வேண்டிய சூழல் ஏற்பட்டது. அவர் மதுரா கிளம்பிய தருணத்தில் ராதைக்கு யாதவ குலத்தைச் சேர்ந்த ஒருவருடன் திருமணம் நடந்து முடிந்திருந்தது. ராதையுடன் மீண்டும் இணைய முடியாது அறிந்தாலும் கிருஷ்ணர் தனது புல்லாங்குழலை தன்னுடன் பத்திரப்படுத்தி வைத்துக் கொண்டார். அதன் பிறகு ராதை ஒரு மனைவியாக தன் கடமைகளை சரியாக செய்து கொண்டிருந்த அதே சமயம் கிருஷ்ணர் தன் தெய்வீக கடமைகளை சேவனே செய்திருந்தார். தனது கடமைகளை எல்லாம் முடிந்த பின் வயதான காலத்தில் ராதை தன் உள்ளம் விரும்பும் கண்ணனை இறுதியாக ஒரு முறை பார்க்க வேண்டும் என்று விரும்பினார். தன் வாழ்நாள் முழுவதும் கிருஷ்ணரை பிரிந்திருந்தாலும் அவரின் ஆன்மா எப்பொழுதும் இணைந்துதான் இருந்தது. ராதை கிருஷ்ணரை சந்திக்க துவாரகை அடைந்தபோது கிருஷ்ணர் பாமா மற்றும் ருக்மணியை திருமணம் செய்து கொண்ட தகவலை அறிந்தார். ஆனால் அதற்காக அவர் வருத்தப்படவில்லை. அனைத்தும் மறந்த கிருஷ்ணர் தன் ராதையின் வருகையையும் உணர்ந்தார். மனம் முழுவதும் மகிழ்ச்சியுடன் ஆரவாரமாய் ராதையை வரவேற்றார். ராதையோ கிருஷ்ணருக்கு பணிவிடைகள் செய்ய அவரின் அரண்மனையிலேயே தங்க முடிவு பண்ணினார். கிருஷ்ணருடன் ஒரே அரண்மனையில் இருந்தபோதும் கூட தனக்கு கிருஷ்ணருடன் முன்பு இருந்த ஆன்மாரதியிலான பிணைப்பில்லாததை ராதை உணர்ந்தார். இறுதியில் அவர் கிருஷ்ணரை விட்டு பிரிந்து செல்ல முடிவெடுத்தார். அப்படி சென்றால் அந்த பிணைப்பு மீண்டும் வரும் என அவர் நம்பினார். கிருஷ்ணர் தன்னை பின்தொடர்வதை அறியாத ராதை அடர்ந்த வனத்துக்குள் சென்றார். அப்பொழுது அந்த பிணைப்பு மீண்டும் உண்டானதை ராதை உணர்ந்தார். எனவே அங்கேயே தனியாக தங்க முடிவெடுத்தார். காலங்கள் கடக்க ராதை மிகவும் பலவீனமாக மாறினார். அவரின் இறுதி தருணங்களில் கிருஷ்ணர் தன்னுடன் இருக்க வேண்டும் என்று விரும்பினார். அவர்கள் தங்களுடைய நட்பு, பாசம், மகிழ்ச்சி நிறைந்த நினைவுகளை பகிர்ந்து கொண்டார்கள். உன்னுடைய கடைசி ஆசை என்னவென்று கிருஷ்ணர் கேட்டபோது தன் இளமை காலத்தில் எந்த குழல் இசை தன்னை பரவசமாக்கியதோ அதே இசையை மீண்டும் கேட்க வேண்டும் என்று கூறினார் ராதை. அந்த தெய்வீக புல்லாங்குழலின் சக்தியால் அவர்கள் இருந்த இடத்தை யாரும் தொந்தரவு செய்யவில்லை. இரவு பகலாக ராதையின் ஆசையை நிறைவேற்ற கிருஷ்ணர் தொடர்ந்து வாசித்துக் கொண்டே இருந்தார். ராதையை மரணம் நெருங்கி அவர் கிருஷ்ணரின் ஆன்மாவுடன் இணையும் வரை அந்த இசை தொடர்ந்தது. ராதையின் மரணத்துக்கு பிறகு அவர்களின் அன்பு நித்தியத்தன்மையை அடைந்தது. கடவுளாக இருந்தாலும் ராதையின் பிரிவையோ மரணத்தையோ கிருஷ்ணரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவர்களின் அன்பின் சின்னமாக அந்த புல்லாங்குழலை நிறுத்தி அவரின் காதலை முடிவு கொண்டு வர எண்ணினார் கிருஷ்ணர். தனது புல்லாங்குழலை உடைத்து அதனை தூக்கி எறிந்தார். அன்றிலிருந்து தன் மரணம் வரை கிருஷ்ணர் எந்த கருவியையும் வாசிக்கவே இல்லை. சரி, கிருஷ்ணரின் இறப்பு எவ்வாறு நிகழ்ந்தது? கிருஷ்ண அவதாரம் திருமாலின் அவதாரங்களில் மிகவும் முக்கியமான மற்றும் அனைவரும் விரும்பும் ஒரு அவதாரமாகும். பூமியின் பாரத்தை குறைக்கவும் அதர்மத்தை அழிக்கவும் கிருஷ்ண அவதாரம் எடுத்த விஷ்ணுவின் குருசேத்திர போரின் மூலம் தனது குறிக்கோளை அடைந்தார். குருசேத்திர போரால் ஏற்பட்ட இழப்புகள் ஏராளம். இதற்காக கிருஷ்ணர் இழந்ததும் எண்ணற்றவை. தனது குறிக்கோளை அடைவதற்காக கிருஷ்ணர் பல தந்திரங்களை செய்ய வேண்டியிருந்தது. இதனால் பலரின் சாபங்களுக்கு அவர் ஆளானார். இறுதியில் அனைத்து சாபங்களின் விளைவாக மரணமும் அடைந்தார். கிருஷ்ணரின் மரணம் பூமியில் வாழ்ந்தவர்களை வெகுவாக பாதித்தது. குறிப்பாக பாண்டவர்களை பெரிதும் பாதித்தது. கிருஷ்ணரின் மரணத்துக்கு பிறகு பல துர்சம்பவங்கள் நடந்தது. மகாபாரத போரில் அனைத்து கௌரவர்களும் கொல்லப்பட்டனர். இதனால் காந்தாரி தனது புதல்வர்களின் மரணத்திற்கு காரணமாக இருந்த கிருஷ்ணருக்கு கடுமையான சாபத்தை அளித்தார். கிருஷ்ணரும் அதனை மனமாற ஏற்றுக்கொண்டார். மகாபாரத போர் முடிவடைந்து சுமார் 35 ஆண்டுகளுக்கு பிறகு அனைத்து ராஜ்யங்களும் அமைதியாகவும் வளமாகவும் இருந்தது. இருப்பினும் யாதவர்களின் இளைஞர்கள் அற்பமானவர்களாகவும் வெறித்தனமானவர்களாக மாறிவிட்டனர். கிருஷ்ணரின் மகன் சம்பா பெண் போல உடையணிந்து கொண்டு துவாரகைக்கு வருகை தந்த வசிஷ்டர், துர்வாசர், விஸ்வாமித்திரர் ஆகியோரை கிண்டல் செய்ய முயற்சி செய்தனர். அசட்டுத்தனமான தைரியத்தாலும் விளையாட்டுத்தனத்தாலும் சம்பா பெண் வேடமிட்டு தான் கர்வமாக இருப்பதாகவும் தனக்கு என்ன குழந்தை பிறக்கும் என்றும் அந்த மாமுனிவர்களிடம் கேட்டான். இவர்களின் குறும்புத்தனத்தை கண்டு கோபமுற்ற முனிவர்கள் சம்பாவுக்கு ஒரு இரும்புத்தடி பிறக்கும் என்று, அதனால் உங்கள் இனமே அழியும் என்று சாபமிட்டான். இந்த செய்தி உக்கிரசேன மன்னனை அடைந்தது. அந்த இரும்புத்தடி தூளாக்கப்பட்டு நதியில் கலக்க வேண்டும் என்று கூறப்பட்டது. மேலும் யாதவராஜ்யத்தில் இனி யாரும் போதைப் பொருட்களை உற்பத்தி செய்யக்கூடாது என்று உத்தரவிடப்பட்டது. முனிவர்களின் சாபத்தால் கிருஷ்ணரின் சுதர்சன சக்கரம், பஞ்சான்யா கிருஷ்ணரின் தேர் மற்றும் பலராமரின் கலப்பை ஆயுதம் ஆகியவை மறைந்துவிடும் என்றும் பாவ செயல்கள் பெருகும் என்றும் கூறினர். இன்னும் பல அபசம்பவங்கள் ஏற்படும் என்று கூறப்பட்டது. இதனால் அவர்களை கிருஷ்ணர் பிரபாஸ் நதிக்கரையில் புனித யாத்திரை மேற்கொள்ளும்படி அனுப்பினார். இருப்பினும் அவர்கள் யாத்திரை முடிந்து திரும்பி வரும்போது மது அருந்தினர். போதை தலைக்கேறியது. பாண்டவர்களின் படையையும் இளம் பஞ்சபாண்டவர்களையும் தூங்கிக் கொண்டிருந்த போது அசுவத்தாமன் கொன்றது குறித்த கிருத்தவர்மாவிடம் சம்பா விமர்சனம் செய்ய தொடங்கினார். இதனால் அவர்கள் வாக்குவாதம் ஏற்பட்டு ஒருவருக்கொருவர் சண்டையிடத் தொடங்கினார். கடற்கரைகளில் வளர்ந்திருந்த கடல் செடிகளின் திடமான தண்டுகளை எடுத்து ஒருவரை ஒருவர் அடித்துக் கொள்ள ஆரம்பித்தனர்.
இதில் அனைவரும் இறந்தனர். கடலுக்குள் வீசப்பட்ட இரும்புத்தடி பொடியில் இருந்து முளைத்ததுதான் அந்த கடல் செடிகள். அந்த அர்த்தமற்ற போரில் மது போதையில் அனைவரும் ஒருவருக்கொருவர் கொன்றனர். கிருஷ்ணரின் மகனான சம்பா மற்றும் கிரீவர்மா ஆகிய இருவரும் இறந்தனர். கிருஷ்ணா, பலராமன், தாருகா மற்றும் அவரின் தேர் மட்டுமே மீதமிருந்தது. தன் நிலை மறந்த நிலையில் யோகாவில் ஈடுபட்ட பலராமன் தன் உடலை அழித்தார். விஷ்ணு பகவானின் படுக்கையாக கருதப்பட்ட சேஷநாகத்தின் அவதாரமாக பலராமன் மிகப்பெரிய வெள்ளை பாம்பாக உருவெடுத்து அவன் கடலுக்குள் விழுந்தான். அதன் பின் கிருஷ்ணர் தாருகாவை பாண்டவர்களிடம் அனுப்பி அர்ஜுனனை உதவிக்கு அழைத்து வர கூறினார். அனைத்து பெண்கள் மற்றும் குழந்தைகளை பாண்டவர்கள் தான் பார்த்து கொள்ள வேண்டும் என்பது கிருஷ்ணரின் ஆசை என்பதால் அர்ஜுனன் துவாரகைக்கு வந்து சேர்ந்தார். மனமுடைந்த கிருஷ்ணர் ஒரு மரத்துக்கு அடியில் அமர்ந்தார். கிருஷ்ணர் மஞ்சள் நிற ஆடை அணிந்து கொண்டிருந்தார். அவரை கடந்து சென்ற ஒரு வேடன் அவரை மான் என தவறாக நினைத்து விட்டான். அந்த இரும்பு துண்டில் இருந்து செய்யப்பட்ட அம்பை அந்த வேடன் கிருஷ்ணன் மீது எய்தான். கிருஷ்ணரின் ஆன்மாவில் நுழைந்த அந்த அம்பு அவர் உயிரை பறித்தது. அவர் உடலை விட்டு ஆன்மாவும் பிரிந்தது. தியானத்தில் இருந்தபோது கிருஷ்ணரின் தந்தை வாசுதேவரும் இறந்தார். யாதவர்களின் வயதான ஆண்கள், பெண்கள் மற்றும் குழந்தைகள் மட்டுமே தப்பி பிழைத்தார்கள். அர்ஜுனனுடன் கிருஷ்ணரின் 16,000 மனைவிகள் மேலும் வயதான ஆண்கள் மற்றும் குழந்தைகளுடன் இந்திரபிரதேசத்திற்கு புறப்பட்டனர். துவாரகையை விட்டு அவர்கள் அனைவரும் வெளியேறியவுடன் நீர்மட்டம் உயர்ந்து துவாரகை கடலில் மூழ்கியது. அதோடு யாதவர்கள் இந்திரபிரதேசத்துக்கு செல்லும் வழியில் கொள்ளையர்களால் தாக்கப்பட்டனர். அர்ஜுனர் அவர்களை பாதுகாக்க முயன்றார். ஆனாலும் அந்த சமயத்தில் அர்ஜுனரின் ஆயுதங்கள் செயல்படாமல் போனது. அர்ஜுனன் தோல்வி அடைந்தார். இதனால் அர்ஜுனனுக்கு மனதில் பல சந்தேகங்களும் குழப்பமும் ஏற்பட்டது. மனக்குழப்பத்தில் இருந்த அர்ஜுனன் உடனடியாக வேதவியாசரை சந்திக்க சென்றார். பாண்டவர்களின் மரணம் பற்றி வியாசர் கூறியதை அர்ஜுனன் யுதிஷ்டிரனிடம் சென்று கூறினார். வியாசர் கூறியதை யுதிஷ்டிரனும் ஏற்றுக்கொண்டார். கிருஷ்ணர் இல்லாத இந்த உலகத்தில் தாங்கள் வாழ்வது வீண் என்று உணர்ந்த பாண்டவர்கள் துறவரம் சென்று அங்கு உயிரை விட்டனர்.